பாதுஷா. அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? முதல்ல வந்தவன் பெருமாளுடைய கிரீடம் இருக்கு பாருங்க. இன்னைக்கும் சொல்றேன், நீங்க தொலைக்காட்சியில எல்லாம் பார்க்கலாம். இப்ப 10 நாள் உற்சவத்தையும் அலங்காரத்தையும் டிவியில காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் நாள், இரண்டாம் நாள் அப்படின்னு. இன்னும் சொல்றேன், தமிழ்நாட்டிலேயே ரங்கநாத பெருமானுக்கு மட்டும்தான் இந்த 20 நாள் இப்ப உற்சவம் நடக்குது இல்லையா, 10 10 பகல் 10 ராப்பத்துன்னு 20 நாளும் 20 வகையான தங்க வைடூரிய அலங்காரங்களோடு வர்ற ஒரே பெருமாள் அவருதாங்க. நீங்க ஒரு நாள் பார்த்த அலங்காரத்தை இன்னொரு நாள் பார்க்க முடியாது. அத்தனையும் வைரம், வைடூரியம், கோமேதகம், மரகத பச்சை, ரத்தின அங்கி, முத்து மாலை. அடே அப்பா, உண்மையிலுமே ரெங்கராஜன் ராஜான்னா அவர்தான். சோழ மன்னன் எப்படி வாழ்ந்தானோ அப்படி இருந்திருக்கிறார். அந்த மன்னனை எப்படி நாம் பார்த்தோமோ அப்படி அரங்கனை பார்த்த சிறப்பு. ஸ்ரீரங்கநாதனின் சேவை காண உயர் ஞானம் வந்து சேரும். அவர் ஒரு முறை மேலேருந்து கீழே பார்த்தா உங்க அஞ்ஞானம் விலகி ஞானம் வந்து சேரும்னா. ஒரு முறை கூட பார்க்க மாட்டேங்கிறோமே நம்ம. அவ்வளவு அழகு. அத்தனை பொருள்களில் பாதி தான் இப்ப இருக்கு. பாதி பூரா இஸ்லாமியர் படையெடுப்புல எல்லாம் எங்க போச்சு? டெல்லிக்கு போயாச்சு. டெல்லி பாதுஷா வந்து எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போறான். அப்படி போகும் பொழுதுதான் எங்க பெருமாளுக்கு உற்சவருக்கு பேரு அழகிய மணவாளர், குழலழகர், வாயழகர், கொப்பூழழகர்னு பாடினார்கள். அத்தனை சிறப்பு பொருந்திய அந்த பெருமாளையும் எடுத்துக்கிட்டு போயிட்டான். எடுத்துக்கிட்டு போனவன் தன்னுடைய மகளுக்கு விளையாட்டு பொருளா கொடுக்குறான். யாரு? டெல்லி பாதுஷா. அவன் மகளுக்கு இன்னைக்கெல்லாம் இருந்தா 10 வயசு 12 வயசு இருக்கும். அந்த சின்ன பெண் எப்பொழுதுமே படையெடுத்து ஒரு பொருளை அள்ளி கொண்டு வந்தால் அந்த பொருளை எல்லாம் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுப்பது மன்னர்களுக்கு வழக்கம். அதுக்கு பேர் எங்க இலக்கணத்துல பாதீடுன்னு சொல்லுவோம். பங்கிட்டு கொடுக்குறான். அப்படி அந்த பெருமாளுடைய விக்கிரகத்தை தான் பொண்ணு கையில கொடுத்தான். அவ அதை வாங்கினான். வாங்கி அந்த அழகை பார்க்கிறா, தன் தோளோடு சார்த்தி கொள்ளுகிறாள். உண்ணும் போதும் உறங்கும் போதும் அவன் சிந்தை, ஒன்றை எண்ணும் போதும் எழும்போதும் அவன் சிந்தை, பேசும் போதும் பேணும் போதும் அவன் சிந்தை, ஒன்றை பூசும் போதும் தொழும் போதும் அவன் சிந்தை. எங்க இஸ்லாமியர் வீட்டில் பிறந்த பொண்ணு, ஒரு இஸ்லாமிய சிறுமி, ஒரு இந்து கடவுள் பெருமாள், அவரை தூக்கி சுமக்கிறா. இரவு தூங்கும் பொழுதும் அவரை கட்டிக்கொண்டே தூங்குறா. சாப்பிடும் போதும் அந்த பெருமாள், சிந்திக்கும் போதும் அந்த பெருமாள். இப்படி இருந்தா டில்லி பாதுஷா விட்டுருவானா? அவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, தவித்து கொண்டிருக்கிறான். இது அங்க இங்க பெருமாளை காணலையே.
படையெடுப்புல பெருமாளை இழந்து விட்டு பக்த கோடிகள் எல்லாம் கண்ணீர் வடிக்கிறார்கள். ரங்கா, உன்னை எப்படி நாங்க திரும்ப பெறப்போகிறோம்? புறப்படுகிறது ஒரு கோஷ்டி. இன்னைக்கு சொல்றான்ல பாத யாத்திரை பாத யாத்திரைன்னு எல்லாரும் புறப்படுறோமே, இந்த பாத யாத்திரையெல்லாம் அன்னைக்கே ஆரம்பிச்சு வச்சாச்சு நம்ம பக்த கோடிகள். எங்கிருந்து? ஸ்ரீரங்கம் எங்க இருக்கு, டெல்லி எங்கெங்க இருக்கு, நடந்து போறாங்க எல்லாருமாக பல நாட்கள். ஏன்னா இங்கிருந்து அங்க போனோம், பல மாதங்கள் கடந்து போய் டெல்லி பாதுஷா விடத்திலே போய் வேண்டி பெறுகிறார்கள். நீ எதை வேணும்னாலும் வச்சுக்கோ, பொன்னை வைத்துக்கொள், பொருளை வைத்துக்கொள், ஆனால் எங்கள் ரங்கனை மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்களேன். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிருதம் தேவாமிருதம் நாராயணா என்னும் பாராயணம். பெருமாளை எங்கிட்ட கொடுத்துருங்க, பெருமாள் இல்லாம எங்களால இருக்க முடியாது. இப்ப இவன் யோசிச்சான், ஏற்கனவே பொண்ணுகிட்டேந்து அந்த பெருமாள் விக்கிரகத்தை எப்படி பிரிக்கிறது தெரியாம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், இப்ப வந்து நிக்கிறது பக்த கோடி, வேணும்னா உன் பெருமாளை எடுத்துக்கிட்டு போடான்னா. சரின்னு பெருமாளை எடுத்துக்கொண்டு பக்த கோடிகள் புறப்பட்டார்கள். அந்த பொண்ணு விடுவாளா? அவளுடைய ரங்கனாச்சே, அவன் உள்ளத்தை கவர்ந்த கள்வனாச்சே, அவளும் புறப்படுறா. இவர்களோடு சேர்ந்து அவளும் வந்து ஸ்ரீரங்கத்தை அடைந்து எம்பெருமானுடைய திருக்கருவறைக்குள்ளே சென்று எம்பெருமானோடு ஐக்கியமானாள். அவளைத்தான் இன்றைக்கும் அந்த ரெங்கநாதருடைய திருச்சுற்றில் ராஜ மகேந்திர திருச்சுற்றிலே தெற்கு மூலை பகுதியிலே அர்ஜுன மண்டபத்திற்கு அருகிலே துலுக்க நாச்சியார் என்று ஓவியமாக வரைந்து வைத்து அவளுக்கும் பெருமையை கொடுத்த சிறப்பு. மாற்றான் வந்து படையெடுத்தாலும் மாற்றான் வீட்டு மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று அவளையும் தெய்வ நிலைக்கு உயர்த்தி இருக்கிறது ஸ்ரீரங்கம் திருக்கோயில் ரங்கநாத பெருமாள். நீங்க போனீங்கன்னா அவசியம் இந்த வரலாறுகளெல்லாம் குழந்தைக்கு சொல்லி அந்தந்த இடத்துல நிறுத்தி அதை சொல்லி கொடுங்க. அப்படியே துலுக்க நாச்சியார்கிட்ட வந்து கீழே இறங்குனீங்கன்னா அந்த மண்டபத்துக்கு பேரு கிளி மண்டபம்னு பேரு. ஆனா அங்க போய் நின்றுட்டு இந்த அம்மா பொய்யா சொல்லுது, கிளியும் காணும் மரமும் காணும், அதுக்கு பேர் என்ன கிளி மண்டபம்னு கேட்கக்கூடாது. ஐயா மாது ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்கோம். நான்லாம் ஒரு 3 வயசு 4 வயசுல எங்க தாத்தாவும் பாட்டியும் என்னை கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு போவாங்க. ஏராளமா கோயிலுக்குள்ள மரம் மரம் முழுக்க கிளிங்க, அவ்வளவு கிளி. எங்க தாத்தா சொல்லுவாரு, ரெங்கா ரெங்கான்னு கிளி கத்துது பாத்தியாம்பாரு. நாம என்ன மனசுல நினைச்சுக்கிட்டு கேட்கிறோமோ அப்படித்தானே அது கேட்கும். ரெங்கா ரெங்கான்னு கிளி கத்துதும்பாரு. இன்னைக்கு ஒரு கிளியும் இல்லை, மரமும் இல்லை, கிளி மண்டபம்னு ஒரு பலகை மட்டும் தொங்குது. அத்தனை சிறப்புங்க இந்த கோயில. அந்த கோயிலிலே இருக்கிற சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அதனாலதான் இன்னைக்கும் எங்க பெருமாள் கைலி கட்டுவார்.
ஏன்? இஸ்லாமியருடைய தொடர்பு இருப்பதனாலே இன்னைக்கும் சிவப்பு கலர்ல கோடு போட்ட கைலி. இன்றைக்கும் ஐப்பசி மாசம் 30 நாளும் காவிரியிலிருந்து தங்க குடத்துல தண்ணீர் எடுத்து கொண்டு போய் எம்பெருமானுக்கு திருநீராடல் நடக்கும். திருநீராடல்னு உடனே நீங்க உடனே பெருமாள் மேல தண்ணி ஊத்துவாங்கன்னு நினைக்க கூடாது. எங்க பெருமாள் மேல ஒரு சொட்டு தண்ணி கூட படாது, அவருக்கு ஜலதோஷம் பிடிச்சிரும். அதனால நாங்க ஊத்தவே மாட்டோம். இந்த எந்நேரமும் தண்ணீர்லே கிடக்கிற ஆள் யாரு? சிவபெருமான் தான். அவர் தான் ஆறு கால பூஜை. அவர் தலையிலே தண்ணி வச்சிருக்கிறாரே, அவருக்கு ஜலதோஷமா பிடிக்க போகுது? ஆனா எங்க பெருமாளுக்கு ஒரு சொட்டு தெளிச்சா கூட அவருக்கு ஜலதோஷம் பிடிச்சிரும். அதனால வருஷத்துல 2 தரம் ஆணி திருமஞ்சனம்னு ஒண்ணு நடக்கும், பங்குனி உத்தர தண்ணிக்கு ஒண்ணு நடக்கும். பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு திருமஞ்சனம் அப்படிம்பாங்க. நானும் ஓடி ஓடி போய் பார்த்தேன், எங்கடா பெருமா மேல தண்ணி ஊத்துறாங்கன்னு. ஒன்றும் இல்லை, பெருமாளை இப்படி ஏழை பண்ணி வச்சு, ஏழை பண்ணி வச்சின்னா என்ன? எழுந்தருள பண்ணுதல். அதான் தமிழ்ல சுருக்கி ஏழை பண்ணுதல்னா. பெருமாளை ஏழை பண்ணி வச்சு 2 அண்டா வச்சிருப்பார். ஒரு அண்டா ஃபுல்லா காவேரி தண்ணி இருக்கும், ஒரு அண்டா காலியாவே இருக்கும். பட்டாச்சாரிய பெருமக்கள் இந்த தண்ணியை எடுத்து அந்த அண்டால ஊத்துவார். கேட்டா பெருமாளுக்கு திருமஞ்சனம்பர், அவர் மேல சுட்டு தெளிக்காது, ஏன்னா ஜலதோஷம் பிடிச்சிரும். நாங்க குல்லா எல்லாம் போட்டு அவரை பெரிய பெரிய சப்பரமெல்லாம் கட்டி பாதுகாப்பா வச்சிருக்கோம். அத்தனை ஆசைங்க பெருமாள் மேல, அவ்வளவு ஆசை. அது தெரியாம ஒரு அடியார் என்ன தெரியுமா பண்ணாரு? பெருமாளுக்கு மார்கழி மாசத்துல நல்ல தயிர் சாதத்தை செஞ்சு, மார்கழி மாசம் குளிர்ல தயிர் சாதம் செஞ்சு என்ன நெல்லிக்காவையும் தொடுகறியா வச்சு மாவடுவும் வச்சு பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டார். நீங்க வைணவ திருக்கோயில்களிலேயே ஸ்ரீரங்கம் கோயில்ல இருக்கக்கூடிய தமிழ் சொற்கள் இருக்கே, அடே அப்பா, அந்த புத்தகத்துல 200 சொல்லு போட்டிருக்காருங்க தமிழ் சொற்களே. நீங்க வேற எந்த கோயிலையும் இந்த சொல்லெல்லாம் பார்க்கவே முடியாது. திருத்தளிகை, சமையல்னு எழுத மாட்டாங்க, திருத்தளிகை. அதே போல மக்களை உட்கார வைத்து உணவு படைப்பார்கள், ததியாரோதனம்னு. நமக்கு அதுக்கெல்லாம் சொல்லுக்கு பொருளையே புரியாது. அடைக்காய் அமுது சார்த்தினார்கள்னா, அடைக்காய்னா என்னது? வெத்தலை. பெருமாளுக்கு தாம்பூலம் படைத்தார்களாம், திரு அடைக்காய் அமுது. அத்தனை சிறப்பு பொருந்திய பெருமாளுக்கு தயிர் சாதத்தையும் மாவடு ஊறுகாயும் வச்சு மார்கழி மாசம் குளிர்ல ஒரு அடியார் பெருமாளும் சாப்பிட்டுட்டார். ஆமா, ஏன்னா அவர் தான் தேனையும் மீனையும் திருத்தி கொண்டாலே ஏத்துக்கிறவராச்சே, இதை விட்டு வைப்பாரா? சாப்பிட்டுட்டாரியா. எங்க பெருமாள் மேல நாங்க ஒரு சொட்டு தண்ணி கூட படாம அவரை பாதுகாப்பா பொத்தி பொத்தி வச்சிருந்தோம்ல. ஒரு அடியார் இந்த வேலையை பண்ணிட்டாரா, போச்சு, அவருக்கு தொண்டை கட்டி போச்சு, தொண்டையிலே கீச்சு கீச்சு. பெருமாளை எப்படி காப்பாத்துறது? எல்லாரும் ஓடுறான், இந்த டாக்டர்கிட்ட போங்க, இந்த டாக்டர்கிட்ட போங்க, இவர்கிட்ட போங்க, அவர்கிட்ட போ.
ஒண்ணு வேலை ஆகல. கடைசியா போய் தன்வந்திரி பெருமாள் காலில் விழுந்து, பெருமாளே எங்க பெருமாளை நீங்க காப்பாத்தணும். அவர் சொன்னார், கவலைப்படாத, நான் ஒரு குழம்பு தரேன், இந்த குழம்ப 3 வேளை உங்க பெருமாளை சாப்பிட சொல்லு, அவருக்கு எல்லாம் சரியா போயிடும்னா. சரின்னு போய் தன்வந்திரி பெருமாள் கொடுத்த 32 வகையான பொருள்களை இட்டு தயாரிக்கப்பட்ட அந்த குழம்பு பாலை கொண்டு போய் பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணாராம் அந்த அடியார். அடுத்த நிமிஷமே அவருடைய ஜலதோஷம் போயா போச்சு. அதனாலதான் இன்னைக்கும் பொழுது விடிஞ்ச உடனேயே எம்பெருமானுக்கு ரொட்டியும் பருப்பும் நைவேத்தியம். இதுவும் எந்த கோயிலையும் கிடையாது. ஏய்யா, நம்ம ஊருக்கு ரொட்டிக்கு ஏதாவது சம்மந்தம் உண்டா? நம்ம ஊர்ல சப்பாத்திக்கு நமக்கு சம்மந்தம் உண்டா? கிடையாது. ஆனா இன்னைக்கும் ரங்கநாதர் கோயில முதல் நைவேத்தியம் என்னதான்? நான் சாப்பிட்ருக்கிறேங்க சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது தோசை ஒன்று இருக்கு பாருங்க, அடே அப்பா, அந்த தோசையை நீங்க வாயெல்லாம் சாப்பிடவே முடியாது, அவ்வளவு கல்லு மாதிரி இவ்வளோ தண்டிக்கு இருக்கும். எங்க ஆசிரியர் சொல்லுவார், பச்சை மாமலை போல் மேனி, அது உன் மேனியில மட்டும் இல்லடா, நீ சாப்பிட்ற தோசையும் அப்படித்தாண்டா இருக்கும் பாரு, பச்சை கலர்ல இருக்கும், கருப்பு உளுந்து போட்ட தோசை சாப்பிடவே முடியாது. ஆனா முதல் நைவேத்தியம் என்ன? ரொட்டி, பருப்பு, நெய் மூணையும் வச்சுதான் நைவேத்தியம். அதே போல இரவு எம்பெருமானுக்கு நைவேத்தியம் என்ன தெரியுமா? இந்த குழம்பு பால் தான் இன்னைக்கும். ஏன்? எம்பெருமானுக்கு பிடிச்சிருக்கிற சளியெல்லாம் போகட்டும்னு அதை கொண்டு போய் நைவேத்தியம் செய்வார்கள். அரவணைன்னு பேரு. அரவணை தமிழ்ல அணைன்னா என்னங்க? பாதுகாப்பா அப்படி சாஞ்சிக்கிறதுக்கு உள்ளதுக்கு பேரு அணை. அரவு அணை. பெருமாள் எதுல சாஞ்சுக்கிறாரு? பாம்பு படுக்கையில சாஞ்சுக்கிறாரு. பாம்பு அணை, அரவணை. அதானேங்க. நான் போய் ஒரு நாளைக்கு இரவு நேரத்துல பூஜை பார்க்கறதுக்காக நிக்கிறேன். அர்த்தஜாம பூஜை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். போய் நின்றுகிட்டு இருக்கிறேன். 5 நிமிஷம் ஆச்சு. அரவணை வரப்போகிறார் அப்படின்னு ஒரு சத்தம் வந்து, நான் ரொம்ப ஆர்வமா, அதை எப்படிடா பாம்பு படுக்கையை இவங்க எடுத்துக்கிட்டு வர போறாங்க, அரவணை வரப்போகிறார்னு சொல்றாங்களேன்னு ஆர்வமா பார்த்து கொண்டிருந்தேன். 2 நிமிஷம் ஆச்சு. அரவணை கடந்து போய்விட்டார் அப்படின்னா எங்க போச்சு? ஒரு ஆளு பெரிய தாம்பாளத்துல, பித்தளை தாம்பாளத்துல பித்தளை மூடி போட்டு ஒரு நைவேத்திய பொருளை கொண்டு போறாரு. அரவணை போயாச்சுங்கிறான். ஏன் ஒருவேளை பாம்பை எதுவும் சுருட்டி அதுக்குள்ள வச்சிருப்பானோ அப்படின்னு நான் யோசிச்சு பக்கத்துல போய் கேட்டா, அரவணைங்கிறது இரவு நேரத்தில் ரங்கநாதர் திருக்கோவிலில் நைவேத்தியம் செய்யப்படுகிற அக்கார வடிசில் போன்ற இனிப்பு உணவுக்கு பேரு அரவணை. இன்னமே ஸ்ரீரங்கத்துல போய் அரவணை எங்கன்னு கேட்டா தலையை சொரியக்கூடாது பாம்புன்னு. அது எம்பெருமானுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட அரவணை. அது எப்படியா, ஒரு கை அப்படி அள்ளினீங்கன்னா நெய் எங்க வழியணும்? இங்க வழியணும். ஏன்னா ஆண்டாள் நாச்சியார் அப்படிதான் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. கூடாரை, கூடார்னா யாருங்க? நம்மளோட பகைவர். அந்த பகைவரை கூட அவன் என்ன செய்யறான்? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சன்மானம். அந்த பாட்டோட கடைசி வரி தான் என்ன? மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்ன்னு எழுதின. விட சிறப்பு என்னடான்னா அங்க இருக்கிற ரெங்க விமானம். கோயிலுக்கு போனீங்கன்னா பிள்ளைங்களுக்கு முதல்ல இதெல்லாம் சொல்லி கொடுத்து கூட்டிக்கிட்டு போகணும், எந்தெந்த இடத்துல என்னென்ன சிறப்பு இருக்குதுன்னு. அங்க இருக்கக்கூடிய ரெங்க விமானம் பரவாசுதேவர்னு பெருமாளுக்கு பேர். அந்த ரங்க விமானத்துல இருக்கிற பெருமாளுக்கு பேர். அது புராண ரீதியா என்ன தெரியுமா சொல்றாங்க? பிரம்மன் வைத்து பூஜை செஞ்சதான் அந்த விமானம். பிரம்ம பூஜை செய்யறதுக்கு முடியாம ஆள் போட்டார் பாருங்க. அன்னைக்கே பூஜைக்கெல்லாம் ஆள் போட்டிருக்கிறாங்க. பிரம்மாவால டெய்லி பூஜை பண்ண முடியல, ஏன்னா அவருக்கு படைக்கிற வேலையை தான் நிறைய இருக்குதே. அந்த வேலையை பார்ப்பேனா இல்லை உனக்கு பூஜை செய்வேனா? சரி, சூரியனை கூப்பிட்டார். நீ தான் நாள்லேருந்து தலைமை குருக்கள், இந்த பரவாசுதேவருக்கு ரங்க விமானத்துக்கு நீ தான் பூஜை செய்யணும். சரி, பெருமாளுக்கு செய்கிறேன். செய்து கொண்டே இருந்தார். எப்பொழுதுமே தந்தை என்பவன் தன்னுடைய தொழிலை ஆகட்டும், தன் சொத்தை ஆகட்டும், தன் வழிபாட்டு முறையை ஆகட்டும் தன் பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்கணும். அதுதான் அப்பாக்கும் பிள்ளைக்கு இருக்கிற உறவு. சூரியனுடைய மகன் மனு, மனுவை கூப்பிட்டார். டேய் அப்பா, நான் பூஜை பண்றத பாரு, அதே மாதிரி நீயும் பூஜை செய். மனு பூஜை செய்ய ஆரம்பிச்சான். மனுவினுடைய வழியிலே வந்தவர்கள் தான் இட்சுவாகு என்ற குலத்தை சார்ந்தவர்கள். இட்சுவாகு குலம். ஒவ்வொரு குலம் உண்டு. ரகுவம்சம்னு உண்டு, சந்திர வம்சம்னு உண்டு. அது மாதிரி இட்சுவாகு வம்சம். அந்த தசரதன் என்ன செஞ்சான்? அஸ்வமேத யாகம் செய்தான். அஸ்வமேத யாகம்னா என்ன? குதிரைகளை எல்லாம் வைத்து 56 தேசத்து மன்னர்களையும் அழைத்து யாகம் செய்யணும். இவன்ட்ட என்ன செய்யறது? தசரத மகாராஜா டல்ல இருக்கு. தசரதன் அயோத்தி கரையில அந்த விமானத்தை வச்சு பூஜை பண்றாரு. பங்குனி மாசம் 15 நாள் விழா நடக்கும். இன்னைக்கும் அயோத்தியில கோயில் இருக்குங்கிறாங்க. நான் பார்த்ததில்ல, அதுல சொல்லப்பட்ட செய்தி.
தசரதனாலே வழிபடப்பட்ட ரங்க விமானத்தை அயோத்தி கரையிலே வைத்து பங்குனி மாதத்தில் 15 நாட்கள் பூஜை செய்து வழிபட்டிருக்கிறான். இந்த செய்தியெல்லாம் யார் தெரிஞ்சுக்கிறா? தர்மவர்மா தெரிஞ்சுக்கிறான். இவனுக்கு ஒரு ஆசை, அந்த ரங்க விமானத்தை சோழ நாட்டுக்கு கொண்டு வர மாட்டோமா? சந்திர புஷ்கரணின்னு இன்னமும் ஸ்ரீ ரங்கநாதர் கோயிலுக்குள்ள இருக்கு. அந்த சந்திர புஷ்கரணி கரையில உட்கார்ந்து கொண்டு தபம் ஜபம் எல்லாம் செய்யறான். இந்த ரங்க விமானம் இங்கு வந்து சேர வேண்டும் என்று எம்பெருமானுக்கு திருவுள்ளத்திலே அது படுகிறது. இவ்வளவு நாள் தான் கங்கை கரையில இருந்தாச்சே, இப்போ கொஞ்ச நாள் காவிரி கரையில தான் இருந்து பார்ப்போமே. ரங்கநாதருக்கு ஒரு ஆசை. இதை எப்படி நிறைவேற்ற போறார்? கடவுள் ஒண்ணு நினைச்சாருன்னு வைங்க, அதை எங்கேயாவது கொண்டு வந்து கூட்டி கொண்டு கூட்டி பொருள்கள் வந்துடும். இப்ப தசரத மகாராஜா, அவனுக்கு அடுத்தது யாரு? ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. ராமச்சந்திரமூர்த்தி கிட்ட ஒப்படைக்கிறாரு தசரதர். எப்பா, இட்சுவாகு குல தனம். ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலுக்கு பேர் என்ன தெரியுமா? கல்வெட்டுக்களிலும் புராணங்களிலும் இட்சுவாகு குல தனம் என்று பெயர் அந்த கோயிலுக்கு. அதை உங்க கையில கொடுத்துட்டேன் பாருங்க விமானத்தை, இனிமே இதை பூஜை செய்ய வேண்டியது ஓம் பொறுப்பு. ராமரிடத்திலே வருகிறது. ராமச்சந்திரமூர்த்தி போரெல்லாம் முடிஞ்சு அயோத்திக்கு பட்டாபிஷேகம், அந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். இப்ப விபீஷணனுக்கு பரிசு கொடுக்கணும். ஏன்னா ரொம்ப கஷ்டமான நேரத்துல இலங்கை அரசாங்கத்தை பற்றி